வரோம் வரோம்.
இது பஸ் ஸ்டாண்டு கிடையாது.
இங்க பாருங்க. பார்த்துப்பா பார்த்துப்பா. இன்னும் நிறைய.
ஐயா
ஐயா, தலைவர் தலைவர் கொஞ்சம்.
இப்படி வா, இப்படி அப்புறம் அப்புறம் செல்ல அப்புறம் பார்க்கலாம்.
ஏய், இவர் யாருப்பா? ஏங்க இளந்தலைவரா, அப்படி போங்க, உள்ள போங்க கரெக்டா. அப்படி போய் குதிங்க.
நான் பார்க்குறோம், தமிழ்நாட்டில் பார்க்குறோம். 20 கோடி ரூபாய்க்கு திருவண்ணாமலையில் தரமான ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. இது 31.5 கோடி லஞ்சம் வாங்கிக்கின்னு, கான்ட்ராக்டர்கிட்ட லஞ்சம் வாங்கிக்கின்னு, சப் கான்ட்ராக்டர் விட்டு இதில் கொள்ளை போயிருக்கு. இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்கணும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து அந்த அமல்ராஜ் ஒரு அறிக்கை விட்டார், நானும் இதை வந்து சப் கான்ட்ராக்ட் எடுக்கவே இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னார். ஆனால் அந்த அந்த என்பிசிசியினுடைய தொழிலாளியை நாங்கள் மேற்பார்வை பார்க்குறோம், இந்த வேலையை பூரா அமல்ராஜ் தான் செய்கிறார், அவர் தான் சப் கான்ட்ராக்டர் அவரே சொல்லியிருக்கிறார். இது மிகப்பெரிய பித்தலாட்டம், ஊழல். இது பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் இதில் சம்பந்தம், ஸ்மார்ட் சிட்டி பொறியாளர்கள் சம்பந்தம், ஆட்சியாளர்கள் சம்பந்தம், எல்லாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த டெண்டர் சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வச்சு யார் யார் இதை போக்குவரத்து துறை என்ன செய்யுது, உள்ள அந்த போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, இந்த பொதுப்பணித்துறை ஊழல் என்ன ஆச்சு, நகராட்சியினுடைய நிர்வாகம் என்ன செஞ்சிருக்குது, அந்த துறையினுடைய முதலமைச்சர் என்ன செய்கிறார், அமைச்சர் என்ன செய்கிறாரு, முதலமைச்சர் என்ன செய்கிறார், இது கூட்டுக்கொள்ளை, ஒட்டுமொத்தமாக கூட்டுக்கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இப்போ நான் கூட கேள்விப்பட்டோம், சிபிஐ வந்துக்கிறாங்க புதுச்சேரியிலன்னு சொல்லி. நான் சிபிஐ கேட்டுக்கொள்கிறேன், இந்த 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 வழக்கை வந்து இந்த இந்த ஊழலை வெளியே கொண்டு வரணும்னு சொன்னால், ஊழல் செஞ்சவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கணும், கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால், அவங்கள சிறையில் தள்ளணும்னு சொன்னால், இதில் வந்து கொள்ளை அடித்தவங்களை வெளியில் கொண்டு வரணும்னு சொன்னால் சிபிஐ விசாரணை வைக்கணும்.